ஆனாலும் எங்கள் பணி தொடரும். இந்த அலுவலகம் மக்களுக்காக பணியாற்றும். இன்னொன்று, நான் அரசியல் தொடர்பில்லாமல் friends of South Chennai, South சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் அப்படின்னு எங்களோடு இணைந்து பொது சேவை, அரசியல் சார்பற்ற பொது சேவை செய்ய விரும்பும் இளைஞர்கள் 9550999991 ஏற்கனவே இந்த எண்ணு கொடுத்துருக்கேன். இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏனென்றால் பெரிய இளைஞர் படை, பெண்கள் படை தேவை இருக்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கு. அதனால இந்த சேவை நிச்சயமாக தொடரும். தென் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் நாங்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர். ஏன் நான் இந்த அலுவலகத்தை திறந்தேன்னா, நான் சுற்றுப்பயணம் செய்தேன். அது வெறும் பிரச்சாரத்திற்கான சுற்றுப்பயணம் அல்ல, மக்களுக்கான சுற்றுப்பயணம். மக்களுக்கான சுற்றுப்பயணத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த குறை, எங்கெங்க குப்பை, எங்கெங்க குப்பை கூளங்கள், எங்க உள்ள அடைப்பு, எங்க சாக்கடை, எங்க வாகன நெரிசல் எல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறோம். இதை சரி செய்யவில்லை என்றால் நானே இறங்கி போராடுவேன் தென் சென்னையில. சும்மா மக்களின் வாக்குகளை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிறதுக்கு இல்ல மக்கள் வாக்களித்தது. அதனால தென் சென்னையின் பிரச்சனைகளை போராடி தீர்ப்பதற்கு நாங்கள் முன்னிற்போம். இங்கே என்னோடு எனது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அண்ணன் கருநாகராஜன் இருக்கிறார்கள், கராத்தே தியாகராஜன் இருக்கிறார்கள், மாவட்ட தலைவர் காளிதாஸ் இருக்கிறார்கள், சாய் சத்யன் இருக்கிறார்கள், மற்றும் நிர்வாகிகள் உமானந்த் போன்றவர்களாக இருக்கிறார்கள், பிரமிளா சம்பத் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரோடும் இணைந்து, நான் இப்ப முன்னாள் ஆளுநர் இல்லை, முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்க உட்கார்ந்திருக்கிறேன். எல்லா விதத்திலும் அரசியல் இன்னும் தீவிரமாக எடுப்பேன். என் பக்கத்துல கூட இவங்களாம் நிக்க முடியாது. தென் சென்னை வேட்பாளர்லாம் மக்கள் சேவையில என் பக்கத்துல கூட நிக்க முடியாது. பார்க்கலாம் சவால். அதனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தோம். இன்னைக்கும் தமிழக அரசியலை நாங்க நிலைத்து நிற்போம். உங்களுக்கு கொடுத்த 40 உங்களால் எந்தவித சாதனையும் செய்ய முடியாது. என்னொன்று சொல்கிறார்கள், இப்பவே மத்தியில நிலையான ஆட்சி கிடையாது. நிலையான ஆட்சி தாங்க. என்னைக்கு பலம் பொருந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வீற்றி இருக்கிறாரோ அப்பொழுது அது நிலையான ஆட்சி தான். அதை நிலைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருக்கு தெரியும். அதனால இன்னும் தமிழகத்திலும் நாங்கள் அரசியலை தீவிரமாக முன்னெடுத்து செல்வோம். 2026 களம் எங்களுக்கான களம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
திமுக தரப்புல உங்க மீதான
அதான் அண்ணன் சொல்றாரு, மலராது மலராது மலராது, நாங்க மலரலையே அப்படின்னு. எல்லாம் எல்லாம் ஒரே நேரத்துல நீங்க ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சிருந்த காலம் இருந்ததுல அப்புறம் நீங்க மலரலையா, உதிக்கலையா? இங்க உதிக்கும் போது நாங்க உதிக்க மாட்டோமா, நாங்க மலர மாட்டோமா? சும்மா அந்த கேலி கிண்டெல்லாம் விட்டுருங்க. நாங்க உண்மையான நேர்மையான எதிர்மறை அரசியல் இல்லாமல் நல்ல அரசியலை செய்ய முன்னெடுத்து செல்கிறோம். இந்த எதிர்மறை அரசியல் காமராஜர் காலத்துல இருந்து நீங்க செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நாங்க எங்களது பலத்தினால் ஒரு தேசிய அரசியலை, மாநில அக்கறையோடு உள்ள தேசிய அரசியலை, இன்னும் சொல்றேன், நீங்க எவ்வளவுதான் கிண்டல் பண்ணாலும் தமிழகத்தில் தாமரை மலரத்தான் செய்யும். மலர்ந்திருந்தது, இப்போ ஒரு சின்ன செட்பேக், அவ்வளவுதான். அதனால எல்லாரும் எல்லா நேரம் மரியாதைக்கு பாரத பிரதமர் தெளிவா சொல்லியிருக்கிறார், அரசியல்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நீ ஒரே ஒரு ஆள் இருந்தாங்க அப்புறம் ஆட்சிக்கு வரலையா?
அதே மாதிரி நாங்களும் இங்க தமிழகத்துல ஆட்சிக்கு வருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
2026ல அதிமுக.